உறவுகளே வணக்கம். நாங்கள் இப்போது எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஸ்டட் சூரிச்சில், அதாவது சிட்டி சூரிச் சுவிட்சர்லாண்டில் நிற்கிறோம். இப்போ நான் இங்கே வந்ததுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் கிறிஸ்மஸ் டெக்கரேஷனுகள் அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க இந்த வருஷம். அதெல்லாம் உங்களை காட்டுவோம்ன்ட்டு தான் நான் இப்போ இங்கே வந்தேன். நான் இங்கே பாருங்கள், நாங்கள் நிற்கிற இடம் வந்து மெயின் ஸ்டேஷன், அதாவது பானப் ஸ்ட்ராசன்னு சொல்லுவாங்க, ரயில்வே ஸ்ட்ரீட் இங்கிலீஷில் சொல்ல போனால் புகையிரத வீதி. இதில் வந்து நான் நடந்து போய்கொண்டிருக்கிறேன். பாருங்கள், இதில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுகள், ரோட்டுகளை உங்களுக்கு எடுத்து நான் காட்டுறேன். எவ்வளோ வடிவாக இந்த வருஷம் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் களை கட்டியிருக்கண்டு. அதுகள் மட்டும் இல்லை, கடைகளும் வந்து சும்மா வடிவாக செஞ்சுருக்கிறானுங்கள். நான் ஏழுமன்ற அளவில் உங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து தரேன். இதில் பக்கத்தில் இருக்கிறது அல்டின்னு சொல்லி சுவிஸில் ஜெர்மன்காரரால் கட்டப்பட்ட ஒரு பலசரக்கு கடை ஒன்று தான். அதுகளில் நல்ல மலிவான சாமான்கள், சாப்பாடு சாமான்கள் எல்லாம் போடுவானுங்கள். அதை விட இங்கே பாருங்க, பக்கத்தில் எப்படி இருக்கண்டு பாருங்க. இதில் நல்ல வடிவான டெக்கரேஷன் செய்திருக்கு, அழகாக செஞ்சுருக்கலாம். இதில் உங்களுக்கு எடுத்து காட்டுற நோக்கத்தோடு தான் இன்றைக்கு இங்கே வந்தேன் நான். அதை விட முக்கியமாக நான் போன முறை போட்ட வீடியோக்களில் சவுண்ட் சிஸ்டங்கள் கொஞ்சம் பிரச்சனை. இப்போ நான் இந்த முறை அதுக்காக ஒரு மைக் கொண்டு ஸ்பெஷலாக கொண்டு நான் இந்த முறை அந்த பிரச்சனை வராதுன்னு எதிர்பார்க்குறேன். பாருங்க எப்படி கிறிஸ்மஸ் களை கட்டுதுன்னு சொல்லி ஃபினால் சேல்ஸ், அதை விட இந்த க்ளூ வைனுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அது வந்து க்ளூ வைனுன்னு சொன்னால் வைனை சுட வச்சு கொடுப்பினோம். இது இங்கே கிறிஸ்மஸ் டைமில் முக்கியமாக எல்லோரும் விரும்பி குடிக்கிற ஒரு சாமான். இந்த ரோட்டை பாருங்கள், இதுதான் இந்த நான் சொன்ன பான் ஆஃப் ஸ்ட்ராசேன்னு சொல்கிறது, பான் ஆஃப் ஸ்ட்ரீட்னு சொல்லலாம் இங்கிலீஷில். இதில் வந்து ஆயிரக்கணக்கான மின் விளக்குகள் வானத்தில் தொங்கும். இங்கே பாருங்கள் எப்படி அதை அந்த ஸ்டார்ஸ் மாதிரி நட்சத்திரங்கள் மாதிரி போட்டிருக்கணும், எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி இதை உங்களுக்கு கட்டாயமாக காட்டணும். என்ற சப்ஸ்கிரைபர்களை பார்த்து சந்தோஷப்படணும் மட்டும் தான் நான் இங்கே வந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வடிவாக செஞ்சுருக்கிறாங்க. அதை விட இங்கே சரியான குளிர் இந்த வருஷம், சினோ கொட்டியிருக்கு மலைகளில். அதை விட குளிர் தொடங்கிட்டுது. கிறிஸ்மஸ் டைமுகளில் இந்த வருஷம் சினோக்கள் பெருசாக இல்லாட்டியும் போன வருஷங்களும் இல்லை. இப்போ கனகாலமாக அந்த ஸ்னோக்கள் பெருசாக இல்லை, மலைகளில் தான் கொட்டுது. ஆனால் இந்த வருஷம் சரியான குளிராக இருக்குது.
ஆனால் நல்லா இருக்குது. அந்த ஃபீலிங் வந்து கிறிஸ்மஸ் ஃபீலிங்காக நல்லா இருக்குது. பாருங்க எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி. அதை விட இந்த கடைக்கு மேலே வந்து குடைகள் வச்சிருக்கிறாங்க. இந்த குடைகள்லாம் ஆட்கள் இருக்கணும். உங்களுக்கு இதில் இருந்து பார்க்க தெரியுதோ தெரியாது, அந்த குடைகளுக்குள்ள ஆட்கள் இருக்கணும். அது ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி. போலீஸ் பாதுகாப்பில் போலீஸும் போகுது. அதாவது இப்போ இதில் ஓடுறது வந்து புகையிறத மாதிரி ரோட்டில் ஓடுறது. இங்கே வந்து அதை ரேம்னு சொல்கிறது. பார்த்தீங்களா? ஸ்டார்டில் எல்லா இடம் போய் வருது. எல்லா இடம் நீங்கள் சுற்றி பார்க்கலாம். பாருங்கள் அந்த கடைகளெல்லாம் எவ்வளோ வடிவாக இருக்குது செஞ்சுருக்கிறாங்கன்னு சொல்லி. நாங்கள் இதில் நின்று உங்களுக்கு அப்படி சுற்றி காட்டுறேன். அப்படி இருக்குது. இந்த மின் விளக்குகளை பார்த்தீங்களா, அப்படி என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்போ இதில் சிஎன்னான்னு சொல்லி ஒரு கடை ஒன்று, உடுப்பு கடை. அந்த உடுப்பு கடையை நல்லா வடிவாக டெக்கரேட் பண்ணியிருக்கு. அங்கே இப்போ அப்படியே கால்நடையாக தொடர்ந்து நடந்து ரயில்வே ஸ்டேஷன் வரையும் உங்களை கொண்டு இந்த ரோட்டை காட்டுறேன் பாருங்க. இந்த ரோட்டில் எப்பயுமே நார்மல் நாளுகளில் எப்பயுமே சனப்புழக்கம் கூடின ஒரு இடம்தான். மற்றது உலகத்திலேயே ரெண்டாவது விலை உயர்ந்த பொருட்கள் விற்பனையாகும் ஒரு இடம்னு சொல்லலாம். சூரிச், ஸ்வைட்ஸில் சூரிச் பான் ஆஃப் ஸ்ட்ராஸ்ன்னு சொன்னால் பெரும்பாலான ஆட்கள் எல்லாருக்கும் தெரியும். இங்கே வந்து இப்போ கிறிஸ்மஸ் சேலுகள், கிறிஸ்மஸுக்கான விற்பனைகள் நடக்கிறதால பல பல இடங்கள்ல இருந்து உல்லாச பிரயாணிகள், மற்றது ஏன் ஊருக்குள்ளேயே இருந்து எங்களோட சுவிஸ் தேசத்துக்குள்ளேயே இருந்து கணவர் இங்கே வந்து பொருட்களை வேண்டுறதுக்கும் அந்த குழு வைன் முதல் காட்டின இல்லை, அதில் குடிச்சு இதுகளில் இருந்து இங்கே பாருங்க என்ஜாய் பண்ணி கொண்டு இருக்கணும். பாருங்க என்னென்ன மாதிரி எல்லாம் இங்கே சனம் என்ஜாய் பண்ணுதுன்னு சொல்லி. மற்றது இதில் சின்ன சின்ன கடைகளும் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, ஒரு ப்ரெசன்ட் பேக்கெட் மாதிரியே ஒரு பெரிய ஒரு பேக்கெட் ஒன்று செஞ்சு அதால் மின் விளக்கால் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. என்ன வடியாக இருக்காண்டு. இதுக்கு முன்னுக்கு இருக்கிற மரம் அந்த மறைக்குது போல் இருக்குது. பொறுங்க வாரம், நான் பொறுத்த இடத்துல நின்று உங்களுக்கு அதை கிளியராக காட்டுறேன். அதை விட இதில் பாருங்க, இதில் வந்து நல்ல வடிவான சாமான்கள் விற்கிறாங்க, பொருட்கள் விற்கிறாங்க. எல்லாம் கிறிஸ்துமஸ் சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம். அதில் வந்து மெழுகுதிரி ஏறி உள்ளால் ஏற்றலாம், ஏற்றி வைக்க நல்ல வடிவாக இருக்கும். பாருங்க அவ்வளோ வடிவாக இருக்குது. அதை விட பொருட்கள், இனிப்பு பண்டங்கள் பாருங்க, நல்லூர் திருவிழா மாதிரியா இனிப்பு வகைகள்.
விதம் விதமான ஒரு இனிப்பு வகைகள். இதுவும் ஸ்பெஷல் தான் கிறிஸ்மஸ் டைமில் இனிப்பு வகைகள். குளிர்லாம் கொஞ்சம் தாங்க முடியாமல் இருக்குது. நான் ஹேண்ட் ஷூ கொண்டுறையில், ஆனால் பரவாயில்லை, நான் நடந்து நடந்து எடுக்கிறபடியால் குளிர் உழவு தாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு இடத்துல நிற்கல. அது இங்கே பார்த்தீங்களா, இதான் அந்த பேக்கெட் மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. குளோபூஸ் இந்த இடத்துக்கு பேர், இந்த கடைக்கு பேர் குளோபூஸ். இந்த குளோபூஸுக்குள்ளேயே கடைகள் இருக்குது. பாருங்க, அந்த பேக்கெட் மாதிரி செஞ்சுருக்கிறாங்க, ப்ரெசன்ட் பேக்கெட் மாதிரி விளக்குகள், எத்தனை விளக்குகள் அதில் பூட்டியிருப்பாங்களா. நான் அப்படியே முன்னுக்கு போகிறேன். இந்த பேக்கா செட் போட்டிருக்கிறதும் ஒரு சரியான பிரபலியமான ஒரு கடை தான். நல்ல விலை உயர்ந்த உடுப்புகள் இருக்கிற இடம் தான் பிரபலியமான கடை. இப்பொழுது நான் நிற்கிற இடம் வந்து பானோஃப் ஸ்ட்ராசேன்னு சொல்கிறது. பானோஃப் ஸ்ட்ராசேன்னு சொன்னால் பானோஃப்னா இங்கே ரயில்வே ஸ்டேஷனை தான் பானோஃப்னு சொல்கிறது. சரியான சனமாக இருக்குது. அப்படி இருந்தும் வேறு நான் இப்போ மூவ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. முன்னுக்கு தெரிகிறதான் அந்த ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்களா. இதான் ஹோட்டல் ஷ்வைட்சர் ஹோஃப். ஷ்வைட்சர் ஹோஃப் இது ஒரு பெரிய ஹோட்டல் உண்டு, நல்ல ஃபேமஸான ஹோட்டல். முன்னுக்கு இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. முன்னுக்கு இருக்கதான் பானோஃப் SBB எழுதியிருக்குதான் பானோஃப். ஓகே, இந்த மின் விளக்குகளுக்கு ஏதோ ஒரு பேர், நானும் யோசித்து யோசித்து பார்க்குறேன். அந்த பேர் வந்து இன்னும் அந்த வாயில் வருதில்லை. அதுக்கு யூலியோ ஏதோ ஒரு பேர் உண்டு. அதுகளுக்கும் ஒவ்வொரு பேர்கள் வைப்பாங்க. டொச்சில் சொல்கிறேன்னு சொன்னால் நான் சில பல டொச்சு வசனங்கள் பாய்க்கிறது கூட இந்த வீடியோக்களில். நான் அதை தவிர்த்து கொஞ்சம் தமிழ்லையோ இல்லை இங்கிலீஷில் சொல்ல பார்க்குறேன். இல்லை நாங்கள் நெடியிலும் டொச்சில் கதைக்கிறதால இந்த நாட்டு பாசையை சொந்த பாசை மாதிரி கதைச்சு கொள்வது. அதால் நான் மறந்து மறந்து அந்த இதுலேயே கதைக்கிறது இந்த நாட்டு பாசையில். இது ஹாவுண்டேமன்னு சொல்லி ஒரு கடை உண்டு. பாருங்களேன் இன்றைக்கு இதில் சனத்தை பற்றிய சுச்சுவேஷன் சூரிஜ் எப்படி இருக்குன்றதை இந்த கிறிஸ்துமஸ் டைமில் எப்படி சூரிஜ் இருக்கும்ன்றதை உங்களுக்கு எடுத்து காட்டணுமன்றதுக்கு தான் நான் முக்கியமாக இங்கே வந்ததுக்கு காரணமே. பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குது இந்த இடம் உண்டு. திருப்பி நான் வந்து அந்த பாதையால் போனால் நான் இப்போ இந்த பாதையால் போகிறேன். இந்த கடையில் பாருங்கள் எவ்வளோ வடிவான பொம்மைகள். இந்த உடுப்போலை எல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு பாருங்க. எப்படி இந்த உடுப்போலை. இந்த விலையை பார்க்க போகிறீங்களா? ஜாக்கெட் மட்டும் 500 சொச்சம், ஷூ 250, ட்ரௌசர் வந்து 180, எல்லாமே 600 1000 தாண்டும் இந்த உடுப்பு மட்டும் 1000 ஃப்ராங்க். ரெண்டா நான் ஸ்ரீலங்கா காசுக்கு கணக்கு பார்த்தேன்டா தலையை சுற்றும், அதால் பார்க்க விடுவோம் என்ன. சரி, இங்கே பாருங்க ஒரு வித்தியாசமான கிறிஸ்ட்ரி ஒன்று இருக்குது.
இது அந்த டீசல் போட்டிருக்கிறதும் இதுவும் வந்து ஒரு பிராண்ட் கடை தான். பார்த்தீங்களா அந்த டெக்கரேஷனில் பாருங்க. நான் ஷோட்டை எடுத்து தாரேன். டெக்கரேஷனில் வழியாக நான் டெக்கரேட் போட்டு இருக்கிறாங்க. வந்து இந்தியாலையும் ஒரு பாதை ஒன்று போகுது. இந்தியாவில் ஒரு பெரிய ஃபெஸ்ட் ஒன்று நடக்குது. ஃபெஸ்ட்டுன்னு சொன்னால் நிகழ்ச்சி உண்டு, மியூசிக் வச்சு பாட்டெல்லாம் படிப்பாங்க. நான் ஷோட்டாக போய் அதை காட்டிட்டு திரும்புகிறேன். கொஞ்சம் சத்தமாக இருக்குது இதுக்குள்ள. பாருங்க, இதில் பாட்டெல்லாம் படிப்பினோம். இதில் இருக்கிறார்கள் பாட்டெல்லாம் படித்து அதில் தாண்டி வேணும் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி வச்சு அதில் சனம் இருந்து பாட்டு படிக்கணும் பாருங்க. ஓகே, அதுபடி அப்படியே நாங்கள் இந்த ரோட்லேயே தொடர்ந்து போவோம். குளிர் நிற்க நிற்க குளிர் தாங்க முடியாமல் இருக்குது. நான் கூட விரைவில் சிறுசிறன்னு நடந்து கார் அடிக்க போகணுன்ட்டு பார்க்குறேன். அல்லது தடமெல்லாம் வந்துடும். என்ன மலைகளில் ஸ்னோ கட்டி இருக்கிறதால சரியான குளிராக இருக்குது. பார்த்தீங்களா இந்த இப்போ எனக்கு பேர் ஞாபகம் வந்துட்டு. இதுக்கு பேர் லூசி. லூசி என்று தான் இந்த வருஷம் அதான் இந்த இந்த பூ இந்த மின் விளக்குகளுக்கு பேர். இதையும் உங்களுக்கு காட்டணும் அப்படியே எடுத்து. அதுங்களா வித்தியாசம் வித்தியாசமாக செஞ்சுருக்கிறாங்க. இதுக்கு பேர் லூசி. இந்த லைட்டுகளுக்கு பேருனா லூசி. இதுக்கு முதல் இருந்த லைட்டுகள் வந்து மின் விளக்குகளுக்கு வேறு பேர். இது வந்து இப்போ 2-3 வருஷமாக இதை பூட்டிருக்கிறாங்க. இது வித்தியாசமாக எல்இடியில் பூட்டினவங்க கரண்ட் கொஞ்சம் குறைவாக பிடிக்குமான்னு சொல்லி லூசி தான் அதுக்கு பேர். பார்த்தீங்களா, இதுதான் அந்த மானவ் ஸ்திராசைன்ற இது அப்படியே தொடர்ந்து போகுது. இந்த ஸ்ட்ரீட் வந்து அப்படியே தொடர்ந்து போகுது. எங்களுக்கு க்ரீன் நாங்கள் அப்படியே நடந்து போவோம். இங்கால இந்த கட்டடத்தையும் அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதில் டூரிஸ்ட் பஸ் ஒன்று நிற்கிது. இது லுட்சேன்னு சொல்லி ஒரு வேறொரு இடத்துலேருந்து வந்திருக்கீங்கன்னா டூரிஸ்ட். அங்கே அப்படியே நான் உங்களுக்கு காட்டிக்கொண்டே போகிறேன். லூசி எல்லா இடமும் எரியுது. அதாவது இவ்வளோ தூரம் பாருங்க, இங்கே இருந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எத்தனை மின் விளக்குகள்னு சொல்லி நீங்களே பாருங்க. அப்படியே இந்த இடத்துல அப்படியே தொடர்ந்து போகுது. இன்னும் தொடர்ந்து அங்கே கடற்கரை வரையும் போகுது இந்த லூசி என்ற மின் விளக்கு. இங்கால பார்த்தீங்களா என்ன ஒரு டெக்கரேஷன் பாருங்க டெக்கரேஷனில். இதுவும் சூரிச் சிட்டியில் இருக்கிற இதுதான். இது வந்துங்க குளூ வைன்னு எழுதியிருக்கு. இதான் மோண்டி குடிக்கிறாங்க. அதை விட இந்த மரோனி
கிட்ட போய் எடுத்து பாப்போம்.
க்ளூ வைனு மரம் க்ளூ வைன் பாருங்க, அப்படியே இந்த டெக்கரேஷன் எடுக்க இந்த வைஃப் தான் எடுத்து காட்டுங்கோ. இங்கே வந்து நான் அதால் முன்னுக்கு நடந்து வரேன்னு பார்த்தீங்களா? அந்த டெக்கரேஷன் என்ன ஒரு அழகா ஸ்டட் சூரிச் பாருங்க. இதுலேருந்து பார்க்க இந்த க்ளூ வைன் கடை தெரியுது. சனம் எல்லாம் வெளியே நின்று க்ளூ வைன் குடிச்சு கொண்டிருக்கணும். அதை விட இந்த குளிர் என்று சொன்னேன்ல, அந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி உடுப்புகள் வச்சு இந்த விற்கினா. குளிருக்கு தொப்பி வேணுமெண்டா வேண்டாம் விடாங்க. இங்கே குளிருக்கு ஏற்ற மாதிரி தொப்பிகள், ஹேண்ட் ஷூக்கள் எல்லாம் வச்சு விற்கிறோம். என்னண்டா குளிர் தாங்க முடியாமல் இருக்கு. எவ்வளோ ஒரு பேர் ஹேண்ட் ஷூ? 9, 19 ரூபா, 10 ரூபா, 10 ஃப்ராங்கண்டா பரவாயில்ல, பெருசாக இல்லை, வேண்டலாம், வேணுமே ஹேண்ட் ஷூ. நல்ல வடிவான கடை பார்த்தீங்களா? இந்த பெரிய கடையாக இருக்குது. ஓகே, நாங்கள் இப்படி போய் அப்படியே திருப்பி சுற்றி போவோம். பாருங்க, ரேமுகள்னு சொன்னால் அந்த புகையிரதம் ரோட்டில் ஓடுது, அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது. காரணம்னு சொன்னால் அது தொடர்ந்து விட்டு ஆக்களை போக்குவரத்துக்கு உதவியாக இருக்கும். இப்படியே அந்த லூசி என்று சொன்ன மின் விளக்கு இப்படியே போகுது. இப்படியே போனால் சேஸ் ஆகித்தான். நாங்கள் இப்படியே திரும்பி இந்த ஜெல் மொழியால் போய் திருப்பி வீட்டை போவோம். ஆ சொல்லுங்க. யா, இது ஒரு சரியான எக்ஸ்பென்சிவான ஒரு கடை உண்டு, ஜெல்மொழி மோடு. புது அந்த புதுவிதமாக எல்லாமே விற்பானுகள். நல்ல வடிவான கடை. கனாலம் தொட்டி இருக்குது இந்த கடைகள். ஓகே உறவுகளை, இதோட இந்த சுவிஸில் கிறிஸ்மஸ் டைமில் என்ன மாதிரி சிட்டியில் டெக்கரேட் பண்ணியிருக்கிறன்றதை உங்களுக்கு நான் எடுத்து காட்டியிருப்பேன். எனக்கு ஆதரவு தர ஆட்களுக்கு நன்றி. இந்த வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் எனக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும். மீண்டும் கூடியரவில் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி. Thank you. Bye bye. உறவுகளே பாருங்கள், இப்போ இது வந்து நான் காரில் போகிறோம், குளிர் தாங்க முடியாமல் காரில் போகக்குள்ள கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் பண்ண இடத்தை தான் காட்டுறேன். இந்த இடங்கள் நீங்கள் இப்போ பார்க்குற இடங்கள் வந்து சுவிஸில் புதுசாக கட்டின இடங்கள். சூரிச் சிட்டியில் புதுசாக கட்டின கடைகளை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இந்த கடைகள் வந்து என்ன மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கன்றதை உங்களுக்கு நான் அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். பாருங்கள், இதிலெல்லாம் நல்ல உடுப்பு கடைகள், சைக்கிள் கடைகள், ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாம் இருக்குது.
பாருங்க, இதில் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. இங்கே சைட்டில் எடுங்க, இப்போ தான் தெரியும் வடிவா. ரெஸ்டாரண்ட் 24 ஹவர்ஸாக 25 ஹவர்ஸ் ஹோட்டல் சர்வீஸ் என்று போட்டிருக்கிறாங்க. 24 இல்லை 25 ஹவர்ஸா பார்த்தீங்களா வித்தியாசமாக. ஓகே, நிப்பாட்டுங்க.
Thank you for watching my video.